आका के वफादार है उलमाए देवबंद, इस्लाम के गमखार है उलमाए देवबंद।
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهادا في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره. صدق الله العليم. ودعا النبي صلى الله عليه وسلم: اللهم إني أسألك حبك وحب من يحبك. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح يا فتاح يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கையானவர்களே, அல்லாஹ் தாலாவுக்கு உலகத்தில் மிகவும் பிரியமான ஒரு படைப்பு, இன்னும் மேன்மையான ஒரு படைப்பு அல்லாஹ் தாலா மனித படைப்பாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா இந்த மனித படைப்பை அல்லாஹ் தாலா சங்கை செய்திருக்கிறான். அல்லாஹ் தாலா இந்த மனித படைப்பை அல்லாஹ் தாலா மேன்மைப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், வலக்கத் கர்ரம்னா பனி ஆதம், நாம் ஆதமுடைய மக்களை சங்கை செய்திருக்கிறோம், நாம் ஆதமுடைய மக்களை நாம் சங்கை செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். காரணம் என்ன அப்படின்னா, ஆதமுடைய மனிதனிடத்துல அல்லாஹ்வுடைய பிரியம் இருக்குது. அதனால அல்லாஹ் தாலா ஆதமுடைய மக்களை அல்லாஹ் தாலா சங்கை செய்திருக்கிறான். பாருங்க, உலகத்துல பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் சரி, பிறக்கக்கூடிய சமயத்துல அல்லாஹ்வுடைய பிரியத்தோட தான் பிறக்குது. ஒரு காஃபிருடைய வயிற்றில பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்தவருடைய வயிற்றில பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு மஜூசி சூரிய வணங்கியுடைய வயிற்றில பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் சரி, எல்லா குழந்தையும் அல்லாஹ்வுடைய பிரியத்தோட பிறக்குது. இதன் காரணமாக தான் அல்லாஹ் தாலா ஆதமுடைய மக்களை அல்லாஹ் தாலா சங்கை செய்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தையும் இஸ்லாமுடைய இயற்கை தன்மையின் மீதே பிறக்கின்றது. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ யுனஜ்ஜிசானிஹி, அவருடைய பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைகளை வந்து யூதர்களாகவும் நஸ்ரானிகளாகவும் மஜூசிகளாகவும் மாற்றியிருக்கிறாங்க. ஆக ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கக்கூடிய சமயத்திலே அல்லாஹுடைய பிரியத்தோடு தீனுடைய பற்றோடு தான் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்குது. இதன் காரணமாக தான் அல்லாஹ் தஆலா மனிதனை அல்லாஹ் தஆலா மேன்மைப்படுத்தி இருக்கிறான். இது மட்டும் இல்லாம அல்லாஹு தாலாவுடைய பிரியம் எந்த மனிதனுக்கு இருக்குதோ அவன் தான் இந்த உலகத்துல சிறந்தவனாக இருக்கிறான். எந்த மனிதனுடைய உள்ளத்துல அல்லாஹ் தாலாவுடைய பிரியமும் அல்லாஹ் தாலாவுடைய கண்ணியமும் அல்லாஹ் தாலாவுடைய மேன்மையும் இருக்குதோ அந்த மனிதன் தான் இந்த உலகத்துல சிறந்தவன். மாறாக எந்த மனிதனுடைய உள்ளத்துல அல்லாஹ் தாலாவுடைய பிரியம் கண்ணியம் நேசம் இல்லையோ அந்த மனிதன் இந்த உலகத்துல சிறந்தவன் கிடையாது. இதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் தஆலா வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், நாம் ஆதமுடைய மக்களை சங்கை செய்திருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா அல்லாஹுடைய நேசம் இருப்பதன் காரணமாக மட்டும்தான். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் அல்லாஹுடைய நேசம் இருந்து கொண்டே தான் இருக்குது. ஒவ்வொருடைய உள்ளத்திலையும் அல்லாஹுடைய பிரியம் இருந்து கொண்டே தான் இருக்குது. அல்லாஹுடைய கண்ணியம் அல்லாஹுடைய மேன்மை இருந்து கொண்டே தான் இருக்குது. ஆனா அதை மெருகூட்டி அல்லாஹுடைய நேசத்தை அதிகப்படுத்தக்கூடிய விஷயம் என்ன? அதை மெருகூட்டி அல்லாஹுடைய நேசத்தையும் அல்லாஹுடைய கண்ணியத்தையும் அல்லாஹுடைய தொடர்பையும் இணைப்பையும் நம்ம அதிகப்படுத்தக்கூடிய வழிகள் என்ன? அருமையான அல்லாஹுடையார்களே, இன்னைக்கு உலகத்துல பார்த்தா அப்படின்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிக்கிறான். அந்த ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிப்பதற்காக, அவனை நேசித்ததற்காக எதையும் எதையும் செய்ய துணிகிறான், உயிர் கொடுப்பதற்காக துணிகிறான். இந்த வாலிப சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சீர்கேடு எதற்கு எதனால ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த காதல்ங்கிற ஒரு பிரச்சனை காரணமாக வாலிபத்துடைய ஒரு சீர்கேடு என்பது மிகப்பெரிய ஒரு சீர்கேடு காதலின் காரணமாக மட்டும்தான் ஆரம்பிக்குது. பாருங்க, ஒரு வாலிபம் இருக்கின்றதே ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அப்பேற்பட்ட வாலிப சமூகத்துல ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது இருக்கக்கூடிய நேசத்தின் காரணமாக தன்னுடைய வாலிப பருவத்தையும் அழித்து தன்னுடைய பெற்றோர்கள் தனக்காக என்ன தியாகம் செய்தார்களோ அதையும் மறந்து தன்னுடைய வாழ்க்கையை துச்சமாக கருதக்கூடிய நிலை எதன் காரணமாக ஏற்படுதுன்னா இந்த மனிதன் இன்னொரு மனிதன் மீது இருக்கக்கூடிய நேசத்தின் காரணமாக தான். இதற்கு மாற்றமாக ஒரு மனிதன் அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய நேசத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா அவனையும் மேன்மைப்படுத்துறான், அவனை சார்ந்த கூடிய அல்லாஹ் தாலா மேன்மைப்படுத்துறான். பாருங்க, ஒரு மனிதன் அல்லாஹ் மீது முழுமையாக நேசம் வைத்திருக்கிறான் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அவனையும் மேன்மைப்படுத்தி அவருடைய பெற்றோரையும் அல்லாஹ் தஆலா இங்க உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான். அவங்க பெற்றோருடைய அந்தஸ்து அல்லாஹ் தஆலா உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான். ஆக அருமையான அல்லாஹ் முடியார்களே, நம்முடைய பிரியமாகின்றது நம்முடைய நேசமாகின்றது நூறு சதவீதம் அல்லாஹுக்காக மட்டும்தான் இருக்கும். உமர் அலி அல்லாஹ் அவங்க ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்க இவ்வளவு பிரியமாக இருக்கிறீங்க, என்னுடைய செல்வத்தை விட நீங்க தான் ரொம்ப பிரியம்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது உண்மையா முழுமையான பிரியம் கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப மறுபடியும் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய குடும்பத்தை விட நீங்க எனக்கு பிரியமானவங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது முழுமையான பிரியம் கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்க. மூன்றாவதாக சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னோட உயிரை விட நீங்க தான் பிரியமானவங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் உண்மையான பிரியம் சொல்லி சொன்னாங்க. ஆக ஒரு முக்மீன், ஒரு முஸ்லீமுடைய முழுமையான பிரியம் என்பது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மட்டும்தான் உரித்தானது. ஒரு முக்மீனுடைய பிரியம், ஒரு முக்மீனுடைய நேசம், காதல் என்பது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மட்டும்தான் உரித்தானது.
ஆனா அல்லாஹ் தஆலா சில கட்டளைகளை விதிச்சிருக்கிறான். அடியார்களே சிலரை நேசிக்கணும். அடியார்கள் தன்னை ஈமான் கொண்ட அடியார்கள் தன்னுடைய ஈமான் கொண்ட சகோதரர்களை சில பேரை நேசிக்கணும்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கட்டியிருக்கிறான். அது பாத்தீங்கன்னா முதலாவது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கணும்னு சொல்லியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா நேசிக்கணும்னு சொல்லியிருக்கிறான். இரண்டாவது சாலிஹீன்கள், சித்தீக்கீன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள் நேசிக்கணும்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வ கூனு மஅஸ் சாதிகீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ஈமான் கொண்டு விட்டால் தக்வாவை மேற்கொள்ளுங்கள், இன்னும் நல்லவர்களுடன் சகவாசத்தை மேற்கொள்ளுங்கள், நல்லவர்களை நேசிக்கணும்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அடுத்தபடியா அல்லாஹ் தஆலா யாரை சொல்லியிருக்கிறான்? பெற்றோர்களை சொல்லியிருக்கிறான். பெற்றோர்களை நேசிக்கணும்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். அடுத்தபடியாக முஃமினான முஸ்லிமான சகோதரர்களை விரும்புன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஸ்லிமான ஒவ்வொருவரும் சகோதரர்களாக இருக்கிறான், அவங்க விரும்புங்க, உங்களுக்கு எதை பிரியப்படுறீங்களோ அது உங்களோட சகோதரருக்காக பிரியப்படுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக அல்லாஹ் தஆலாவுடைய பிரியத்தோட அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்கள் மீது சிலதின் மீது அல்லாஹ் தஆலா பிரியம் காட்டப்படி அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான். உலமாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா யாருக்கு கட்டளையிட்டாலும் பிரியப்பட சொல்லி அந்த பிரியம் இருக்குது, அதுவும் அல்லாஹ்வுடைய பிரியம் தானாமா, அதுவும் அல்லாஹ்வுடைய பிரியம் தானாமா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பெற்றோர்களை பிரியப்பட சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இதுவும் அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு அடையாளம். உதாரணம் சொன்னா புரியும். ஒரு மரம் இருக்குது, ஒரு மரத்துடைய தண்டு வேர் இருக்குது இல்லைங்களா? இந்த வேர் தான் அல்லாஹ்வுடைய பிரியம், இந்த வேர் தான் அல்லாஹ்வுடைய பிரியம். அதன் மீது வரக்கூடிய கிளைகள் இருக்குதா இல்லைங்களா? பெற்றோருடைய பிரியம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதான பிரியம், நல்லோர்கள் மீதான பிரியம், ஒரு முஃமின் மீதான பிரியமாக இருக்கின்றது. ஆக இந்த எல்லா பிரியத்தின் பிரியத்தினுடைய முடிவு எங்க போய் சேருது அப்படின்னா அல்லாஹ் மீதான பிரியத்தின் மீது தான் போய் சேருது. ஆக அருமையான அல்லாஹ் முடியார்களே, அல்லாஹ் தாலாவை முதன்மையாக பிரியப்படணும். இரண்டாவதாக அல்லாஹ் தாலா உலகத்துல யாரின் மீது பிரியப்பட சொல்லியிருக்கானோ அவங்க மீது பிரியப்படணும். உலகத்துல யாரின் மீது பிரியப்பட சொல்லியிருக்கானோ அவங்க மீது அலாதியான பிரியத்தை வைக்கணும், பிரியத்தை வைக்கணும். எப்பொழுது அல்லாஹ் தாலா யாரின் மீது பிரியம் வைக்கணும் சொல்லியிருக்கிறானோ அவங்க மீதான பிரியத்திலும் குறை செய்து விட்டோம் அப்படின்னா அப்ப அல்லாஹ் மீதான பிரியத்திலும் குறை ஏற்படும், அல்லாஹ் மீதான பிரியத்திலும் குறை ஏற்பட்டுரும். ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ரிரர் ரப்பி ஃபிரல் வாலிதி சஹ்துர் ரப்பி வ சஹ்துல் வாலிதி. தந்தையின் பொருத்தம் அல்லாஹ்வின் பொருத்தத்தில் இருக்குது. அதாவது அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குது, தந்தையோட பொருத்தத்தில் தான் இருக்குது. ஒரு தந்தை தன்னுடைய மகனை மெச்சி தன்னுடைய தந்தை தன்னுடைய மகனை வந்து பொருந்தி கொண்டார் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அந்த மகனை பொருந்தி கொண்டான். வ சஹ்துர் ரப்பி ஃபி சஹ்தில் வாலிதி, அல்லாஹ் தஆலாவுடைய கோபம் யார் மீது இருக்குது அப்படின்னா அல்லாஹ் தஆலாவுடைய கோபம் தந்தை யா எந்த மகன் மீது கோபத்தை அதிருப்தி வெளிப்படுத்தி இருக்கிறாரோ அந்த அதிருப்தி அல்லாஹ்வுடைய அதிருப்தி அவர் மீது இருக்குன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக அருமையான அல்லாஹ்வுடைய அருகிலே நம்ம பிரியம் என்பது நீங்க பார்த்தோம் அப்படின்னா காதல் புனிதமானதுன்னு சொல்லி இன்றைய சமூகம் இருக்குது காதலுடைய அர்த்தத்தை மாற்றிட்டாங்க. இன்றைய சமூகம் இருக்குது காதலுடைய அர்த்தத்தை எனக்கு மாற்றிட்டாங்க. உலமாக்கள் சொல்றாங்க, காதல் எப்போ புனிதமாகும் அப்படின்னா அல்லாஹ்வின் மீதான பிரியமும் அல்லாஹ் யாரை பிரியப்பட சொல்லிருக்கானோ அவங்க மீது பிரியம் இருந்தா மட்டும்தான் காதல் புனிதமாக மாறும். எப்ப மனிதன் தன்னுடைய மனோ இச்சைக்கு பின்பற்றி ஒரு மனிதன் சக மனிதனை ஆகுமாகாத முறையில பிரியப்படுறானோ அது நஃப்சானியத் மனோ இச்சை, இன்னும் அது ஷைத்தானியத், ஷைத்தானுடைய தூண்டுதலாக இருக்கு, ஷைத்தானுடைய தூண்டுதலாக இருக்கு. ஆக அருமையான அல்லாஹ்வுடைய நாம சிந்திச்சு பார்ப்போம், என்னுடைய பிரியம் எதன் மீதாக இருக்கு, என்னுடைய பிரியம் எதன் மீதாக இருக்குன்னு சிந்திச்சு பார்ப்போம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல வந்து நான் முன்பே சொன்ன மாதிரி அடியார்கள் மீது சிலரை பிரியப்படும் சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அதற்கு வரையறையும் நிர்ணயிக்கிறான். அதற்கு வரையறையும் நிர்ணயிக்கிறான். நீங்க உங்க பெற்றோர்களை பிரியப்படுங்க, உங்களுடைய குடும்பத்தார்களை பிரியப்படுங்க, உங்களுடைய செல்வத்தை உங்களுடைய குடும்பத்தார்களை பிரியப்படுங்க, உங்களுடைய முஸ்லிம் சகோதர சகோதரர்களை பிரியப்படுங்க அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லிட்டும் அதற்கான வரையறையும் சொல்றான். குல் இன் கான ஆபாஉக்கும் வ அபுனாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஷீரதக்கும் வ அம்வாலிக் தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஸௌன கசாதஹா வ மசாகின தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸூ ஹத்தா யஅதி அல்லாஹு மின் அம்ரிஹி. அல்லாஹ் தஆலா எட்டு விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இன் கான ஆபாஉக்கும், உங்களுடைய பெற்றோர்களை பிரியப்படுங்க, ஆனா அந்த பெற்றோருடைய பிரியம் இருக்குது, இன்னும் உங்களுடைய முஸ்லிமான சகோதரரை பிரியப்படுங்க, இன்னும் உங்களுடைய உங்களுடைய குடும்பத்தார்களை பிரியப்படுங்க. ஆனா இந்த பிரியம்லாம் வந்து அல்லாஹ்வுடைய பிரியத்தை விட, இன்னும் ஷரியத்துடைய ஷரியத்துக்கு பின்பற்றவருடைய பிரியத்தை விட, இன்னும் அல்லாஹ்வுடைய பாதையை வெளியாக்குவதற்கான தடங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பிரியமெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ் பொறுத்த வேதனை வந்தே தீரும். அல்லாஹ் அதுல எட்டு விஷயங்களை சொல்றான். இன்கான ஆபாவுக்கும் உங்களுடைய பெற்றோர்கள், வ அபுனாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், வ அம்வாலின் இக்தரஃப்துமூஹா நீங்கள் சம்பாதித்த செல்வங்கள், வ திஜாரத்தின் தக்ஸௌனஹா நீங்கள் சேமித்து வைத்த வணிகங்கள் வியாபாரங்கள், வ மசாகின தர்லௌனஹா நீங்க விரும்பக்கூடிய விருப்பி இருப்பிடங்கள் வீடுகள், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலி இந்த எட்டு விஷயங்கள் அல்லாஹ்வுடைய பிரியத்தை காட்டிலும் வ ரசூலி இன்னும் அவனுடைய ரசூலுடைய பிரியத்தை காட்டிலும் மிகைப்பாகி விட்டது என்று சொன்னால் ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹ் மின் அம்ரி, அல்லாஹ் என்பது நிச்சயமாக வேதனை வந்தே தீரும். ஆக அருமையான அல்லாஹ்வுடையார்களே, முழுமையான பிரியம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரித்தானது. ஒரு முஸ்லீமுக்குள்ள பிரியம் காதல் என்பது அது அல்லாஹுக்கு மட்டும்தான் சொந்தமானது சொல்லி இந்த ஆயத்தின் மூலமாக தெரியும், நிச்சயமாக தெரியும் இந்த ஆயத்தின் மூலமாக. நான் முன்பு சொன்னோம், பெற்றோர்கள் மீது பிரியமை காட்டணும், குடும்பத்தார்கள் மீது பிரியத்தை காட்டணும். ஆனா இந்த ஆயத்தை அல்லாஹ் எப்ப இறங்கிட்டானோ அந்த குறிப்பிட்ட சமயத்துல மட்டும்தான் பிரியம் என்பது அவங்களுக்கு உரித்தானதாக இருக்குது. முழுமையான நூறு சதவீதமான பிரியம் என்பது வெறும் அல்லாஹுக்கு மட்டும்தான் உரித்தானது. ஒரு முக்மீன் அல்லாஹ் விரும்பணும், அல்லாஹ் ஒரு முக்மீனை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் ஒரு முக்மீனை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அதே போன்று ஒரு முக்மீன் அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக மாறும். உலமாக்கள் அழகா சொல்லுவாங்க, லா தாஅத் லில் மக்லூகி ஃபி மஅசியத்தில் ஹாலிகி.
ஒருவர் தன்னுடைய பெற்றோர் பிரியப்படுறார், ஒருவர் தன்னுடைய பெற்றோர் மீது அன்பு நேசம் செலுத்துறாரு. ஆனா அந்த பெற்றோரை ஷரியத்துக்கு மாற்றமாக ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அந்த பெற்றோரை பின்பற்றக்கூடாது. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்காவில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவத்துடைய அந்த அழைப்பு பணியை கேட்டதுமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. நீண்ட வரலாறு அது. அப்ப அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதினாவின் பக்கம் ஹிஜ்ரத் செய்வதற்காக போயிட்டாங்க. மதினாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்வதற்காக போயிட்டாங்க. வழியிலே பார்த்தோம், ஹிஜ்ரத் செய்வதற்கு போவதற்கு முன்பாக அவங்களுடைய தாயும் சொன்னாங்க, இந்த மாதிரி நீ பாரு, நீ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனை நீங்க விடாம விட்டுட்ட அப்படின்னா ஒரு பொழுதும் உன்கிட்ட பேசவே மாட்டேன், நான் ஒரு பொழுதும் தலையை சீவ மாட்டேன், நான் ஒரு பொழுதும் ஒரு விட தண்ணி குடிக்க மாட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா சபதம் எடுத்துட்டாங்க. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாய் சபதம் எடுத்துட்டாங்க, நீ தீனுல் இஸ்லாமை விட்டா விடல அப்படின்னா நான் சாப்பிட மாட்டேன், குளிக்க மாட்டேன், தலை சீவ மாட்டேன், இப்படியே பரட்டையாகவே இருப்பேன்னு சொல்லி அவங்க தாய் சபதம் எடுத்துட்டாங்க. அப்ப முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்களுடைய உடல்ல எவ்வளவு ரோமம் இருக்குதோ அந்த எல்லா ரோமத்துக்கும் உயிர் கொடுக்கப்பட்டு அந்த எல்லா ரோமத்திலையும் இந்த அந்த எல்லா உயிரும் இந்த தீனுல் இஸ்லாம் விடுவதற்காக நீங்க உயிரை விட்டீங்க அப்படின்னா நான் ஒரு பொழுதும் தீனை விடவே மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. உடல்ல இருக்கக்கூடிய எல்லா ரோமத்துக்கும் பகரமாக உயிர் கொடுக்கப்படுது. அந்த உயிரை வந்து ஒவ்வொரு உயிரும் வந்து என்னதுங்க, நீங்க இதற்காக நான் விடுவேன் விடுவேன்னு சொல்லி ஒவ்வொரு உயிரா விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க எல்லா உயிரை விட்டாலும் சரி நீங்க தீனுல் இஸ்லாத்தை விட மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் சஹாபாக்களுடைய அல்லாஹ் மீது வைத்த பிரியம். இதுதான் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தீன் மீது வைத்த பிரியம். ஆஹ் அருமையான அல்லாஹ்வுடையார்களே, ஒரு முஃமினுடைய நூறு சதவீதமான காதல் என்பது அல்லாஹ் மீது அல்லாஹ்விற்கு மட்டும் உரித்தானது. இன்னைக்கு பாருங்க, காதல் புனிதமானதுன்னு சொல்லி எவ்வளவு அனாச்சாரங்கள், எவ்வளவு சீர்கேடுகள் சமூகத்தில் நிகழ்ந்து, நிகழ்ந்து கொண்டிருக்குது. எவ்வளவு அனாச்சாரங்கள், எவ்வளவு சீர்கேடுகள் இந்த சமூகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்குது. காரணம் என்ன அப்படின்னா உலகத்துடைய யதார்த்தத்தை விளங்காததன் காரணமாக மட்டும்தான். அழகா உலமாக்கள் சொல்லுவாங்க, யார் உலகத்துடைய யதார்த்தத்தை விரும்பிட்டாரோ நிச்சயமாக உலகத்தையும் விரும்ப மாட்டாரு, உலகத்துடைய மனுஷனையும் விரும்ப மாட்டான்னு சொல்லி சொன்னான். உலகத்துடைய மனுஷனையும் விரும்ப மாட்டான்னு சொல்லி சொன்னான். யார் அல்லாஹ் யதார்த்த அல்லாஹ்வுடைய முழுமையை விரும்பு, அல்லாஹ்வுடைய முழுமையை அறிந்து கொண்டாரோ, அல்லாஹ்வுடைய வல்லமையை அறிந்து கொண்டாரோ, அவர் அல்லாஹ்வுடைய பிரியத்தை விட்டு ஒரு கண் சிமிட்டும் நேரம் கூட எனக்கு அகன்றிருக்க மாட்டார். இதுதான் அல்லாஹ்வுடைய பிரியத்துடைய அடையாளம். ஆஹ் அருமையான அல்லாஹ்வுடையார்களே, இன்று பாருங்க, என்னுடைய பிரியம் யாரின் மீது இருக்குது சிந்திச்சு பார்க்கணும். உலமா சஹாபாக்கள் இருக்கிறாங்களே, தங்களுடைய பிரியத்தை பற்றி, தங்களுடைய செயலை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடம் எழுதுங்க அவங்க பயந்து கொண்டே இருந்தாங்க. ஒவ்வொரு நிமிடம் எழுதுங்க பயந்து கொண்டே இருந்தாங்க. பாருங்க, நம்முடைய பிரியம் யாரின் மீது இருக்குது? என்னுடைய பிரியம் பெற்றோர்கள் மீது அதிகமாக இருக்கணும். ஆனா அதை விட அல்லாஹ்வுடைய பிரியத்தை காட்டிலும் அதிகமாக ஆகிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய பிரியத்தை காட்டிலும் அதிகமாக எழுதுங்க ஆகிடக்கூடாது. உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எப்பேற்பட்ட வலியாக இருந்தாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு இறை நேசர். ஆனா நபியை பார்க்கல. காரணம் என்ன அப்படின்னா, நான் தன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்ததன் காரணமாக நபியுடைய நேரில் போய் சந்திச்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா நபி நேரில் சந்திக்காம இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. சஹாபாக்கள் சொல்லி யாருக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர்ல சந்திச்சு இஸ்லாம் ஏற்றுக்கொண்டாங்க தான் சஹாபாக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. யார் நபியை நேர்ல சந்திக்கலையோ அவங்க சஹாபாக்கள் சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஆனா முஸ்லீமாக இருக்கலாம், ஆனா சஹாபான்னு சொல்ல சொல்ல மாட்டாங்க. இந்த அடிப்படையில உவைசுல் கர்னி அவங்க பாத்தீங்கன்னா சில உலமாக்கள் அவங்க சஹாபின்னு சொல்றாங்க, ஆனா கருத்து வேறுபாடு இருக்குது. அவங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்கள பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட, நீங்க பிற்காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இவங்களை போய் சந்திப்பீங்க, உவைசுல் கர்னியை போய் சந்திக்கிறப்ப அவரை நீங்க அவங்க உங்களுக்காக துவாவை செய்வதற்காக வேண்டுகோள் வைங்க, எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லி வேண்டுகோள் வைங்கன்னு சொல்லி சொன்னாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு அப்ப உமர் ரலியல்லாஹு காரணம் தெரியல. உமர் ரலியல்லாஹு தன்னுடைய ஹிலாஃபத்துடைய ஆட்சி காலத்துல போறாங்க. தன்னுடைய ஹிலாஃபத்துடைய ஆட்சி காலத்துல போய் அவங்க என்ன பண்றாங்க, சந்திக்கிறாங்க, உவைசுல் கர்னியை சந்திக்கிறாங்க. சந்திச்ச பிறகு பார்த்தா அப்படின்னா அவங்க என்ன இந்த மாதிரி சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து துவாவை செய்வதற்காக வேண்டுகோள் வைக்க சொன்னாங்கன்னு சொல்லி சொன்ன பிறகு அவங்க சிரிக்கிறாங்க. சிரிச்ச பிறகு பார்த்தா வாயில ஒரு பல்லு கூட இல்லை, வாயில ஒரு பல்லு கூட இல்லை. அவங்கள்ட்ட கேட்கறாங்க, என்னங்க வாயில ஒரு பல்லு கூட இல்லைன்னு கேட்டதுக்கு, நான் உஹதுடைய போர்க்களத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லு விழுந்ததாக கேள்விப்பட்டேன், ஆனா எந்த பல்லு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஒரு பல்லு புடுங்கினேன், அதுக்கப்புறம் எனக்கு இப்படி யோசனை வந்துச்சு, இந்த பல்லு இருக்காது இந்த பல்லு இருக்காதுன்னு யோசனை வந்துச்சு, நான் அந்த பல்லையும் பிடுங்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பல்லு பிடுங்கிற பிறகு அடுத்த பல்லுன்னு யோசனை வந்துச்சு, அந்த பல்லையும் பிடுங்கிட்டேன். இப்படியே யோசனை வந்து யோசனை வந்து எல்லா பல்லையும் பிடுங்கி போட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க, சஹாபாக்களுடைய பிரியம் என்பது வெறும் அல்லாஹ் ரசூலுக்காக மட்டும்தான் இருந்தது. சஹாபாக்களுடைய பிரியம் என்பது அவங்களுடைய புனி அவங்களுடைய காதல் தான் புனிதமானது. அவங்களுடைய காதல் மட்டும்தான் அதுங்க புனிதமானது. எது புனிதமானதுன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னா, எதுக்கு எண்டே இல்லையோ, எதுக்கு முடிவே இல்லையோ, எது உறுதியாக இருக்கின்றதோ அதுக்கு தான் புனிதமானதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்குள்ள காதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்குள்ள காதல்லாம் பாத்தீங்கன்னா நாடக காதல். இன்னைக்குள்ள காதல்லாம் பாத்தீங்கன்னா என்னதுங்க, ஒரு என்னதுங்க ஒரு நகை, ஒரு கேளிக்கை, கேளிக்கையான காதலாக இருக்குது. பாருங்க, ஒரு அடியானுடைய காதல் பாத்தீங்க அப்படின்னா இரண்டு விதமாக இருக்குது. ஒரு அடியானுடைய காதல் இருக்கு இரண்டு விதமாக இருக்குது. ஒரு one side love, இன்னும் டபுள் சைடு லவ். ஒரு தலை காதல், இன்னும் இருதலை காதல். இரண்டு பேருமே லவ் பண்றது, இல்லை ஒருத்தர் மட்டும் லவ் பண்றது. இந்த ஒரு ஒன் சைடு லவ் இருக்கு பாத்தீங்களா, ஒரு தலை காதல் இருக்கு. இது பாத்தீங்கன்னா அவனுக்கு எப்பயுமே நாள் முழுக்க வேதனையா தான் இருக்கும், நாள் முழுக்க வேதனையா தான் இருக்கும், அவன் நிம்மதியாக வாழ முடியாது. ஆனா இருதலை காதல் இருக்குது, அவனுக்கு என்னதுங்க சுகபோகமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். யார் அல்லாஹ்வை பிரியப்படுறாங்களோ அவர் டபுள் சைடு காதல். யார் அல்லாஹ்வை பிரியப்படுறாங்களோ அவருக்கு டபுள் சைடு லவ். காரணம் என்னன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யுஹிப்பூனஹும் யுஹிப்பூனஹும் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹும். நீங்க அல்லாஹ்வை பின்பற்றாம, நீங்க அல்லாஹ்வை நேசிக்காம இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் ஒரு சமூகத்தை உங்களை எல்லாத்தையும் அழிச்சிட்டு அல்லாஹ் தான் இன்னொரு சமூகத்தை உருவாக்குவான். அந்த சமூகத்தை அல்லாஹ்வும் பிரியப்படுவான், அவரும் அல்லாஹ் பிரியப்படுவான். இதுதான் டபுள் சைடு காதல். இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் இவ்வாறா சொல்றான், யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்ததாஹிரீன். அல்லாஹ் தஆலா தௌபா செய்யறவங்களை விருப்பப்படுறான், இன்னும் முத்ததாஹிரீன் பரிசுத்தமாக விருப்பப்படுறான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ப அல்லாஹ்வை யார் விருப்பப்படுறாங்களோ அல்லாஹ் அவரையும் விருப்பப்படுறான். அல்லாஹ் யார் விருப்பப்படுறாங்களோ அல்லாஹ் அவரையும் விருப்பப்படுறான். இது அல்லாஹ்வுடைய காதல். அல்லாஹ்வுடைய காதல் டபுள் சைடு காதல், டபுள் சைடு லவ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வின் நாவின் மூலமாக திக்ர் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்க பக்கத்துல இருக்கிறான். நீங்க அல்லாஹ்வின் இருந்துங்க மனசின் மூலமாக திக்ர், அல்லாஹ் உங்களுக்கு உள்ளத்தின் மூலமாக திக்ர் செய்யறான். உங்களை எப்படி திக்ர் செய்யறான். நீங்க அல்லாஹ்வுக்காக நெருங்கி வந்தீங்க, ஒரு ஜான் நெருங்கி வந்தீங்கன்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பக்கம் நீங்க ஒரு முழம் நெருங்கி வா, அல்லாஹ் பக்கம் நீங்க ஒரு முழம் நெருங்கி வந்தா அல்லாஹ் பக்கம் ஒரு ஜான் நெருங்கி வா. அது மட்டும் அல்லாஹ் பக்கம் நீங்க நடந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு ஓடி வரணும்னு சொல்லி ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. பாருங்க, இந்த ஹதீஸ் மூலம் என்ன தெரியுது அப்படின்னா, நாம அல்லாஹ்வுக்காக ஒரு எட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மளுக்காக பத்து எட்டு எடுத்து வைக்கிறோம். இப்ப அல்லாஹ்வுடைய பிரியம் எப்பேற்பட்ட புனிதமானதாக இருக்கு, அல்லாஹ்வுடைய காதல் எப்பேற்பட்ட புனிதமானதாக இருக்கு. அருமையான அல்லாஹ்வுடையவர்களே, இன்று பாருங்க, நம்முடைய சமூகத்துடைய மா-, வாலிபர்கள், வாலிப பெண்களுடைய சீர்கேட்டிற்கான காரணம்னா அல்லாஹ்வுடைய பிரியம் இல்லாததான். அல்லாஹ்வுடைய பிரியத்தை அறியல. அல்லாஹ் எப்பேற்பட்டவன், அல்லாஹ் என்னை விரும்புறான். பாருங்க, ஒவ்வொரு நாளுடைய தஹஜ்ஜுடைய நாட்கள்ல அல்லாஹ் ஏலான் செய்யறான். அல்லாஹ் அ-, அல்லாஹ் முஸ்த-, முஸ்தர்சிகூன், உங்களை யாராவது ரிஸ்க தரக்கூடிய இருக்கிறீங்களா? ஃபஅர்சுகுஹு, நான் ரிஸ்க தர்றேன். ஃபஅலா முஸ்தக்ஃபிரூன், உங்களை யாராச்சும் இஸ்திக்ஃபார் தரக்கூடிய இருக்கிறீங்களா? ஃபஅக்ஃபிர் லஹு, நான் உங்களுக்கு மக்ஃபிரத் தரேன் அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு நாள் அல்லாஹ் தஆலா தஹஜ்ஜுடைய இரவுல அல்லாஹ் இறங்கி வரான், முதல் வானத்துக்கு இறங்கி வரான். அப்ப அல்லாஹ் எப்பேற்பட்ட பிரியமுடிக்கனாக இருக்கும் பாருங்க. நேத்து அதுக்கு சொன்னாங்களா இல்லைங்களா? பாருங்க, அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி ஒரு புனிதமான இரவுகளை எதற்காக ஏற்படுத்துறான் அப்படின்னா, தன்னுடைய அடியாரை பரிசுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். தன்னுடைய அடியாரை பரிசுத்தப்படுத்தணும். ஒரு காதலன் ஒரு காதலி எப்படி வந்து ஒரு அப்பனை கற்ற ஒரு பத்தினியாக இருக்க விரும்புவாங்களோ, அதே போன்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியாராகிய அவர்களையும் மிக பரிசுத்தமாக அவர்களை சிறப்பான இரு-, இரு-, இரவலாக கொண்டு வரான். அவரு அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார் மீது வைத்த வி-, பிரியத்துடைய வெளிப்பாடு, அது பிரியத்துடைய வெளிப்பாடு இல்லை அப்படின்னா இந்த சிறப்பான இரவு வந்தவங்க இந்த சிறப்பான இரவு அடைய முடியாது. இதுனா அல்லாஹ்வுடைய பிரியத்துடைய அதிருப்தியுடைய வெளிப்பாடாக இருக்குது. ஆக அருமையான அல்லாஹ்வுடையவர்களே, சிந்திச்சு பார்க்கணும். நான் அல்லாஹ் என்னை பிரியப்படுறான், நான் அல்லாஹ் எவ்வளவு பிரியப்படுறேன், நான் அல்லாஹ் எவ்வளவு பிரியப்படுறோம். சொன்னாங்க, காதல் எதுக்காக செய்யறோம் அப்படின்னா நான்கு விஷயங்களுக்காக செய்யறோம். முதலாவது அழகுக்காக செய்யறோம், அழகுக்காக செய்யறோம். ரெண்டாவது சொத்து செல்வத்துக்காக, மூன்றாவது ஒரு சங்கை, ஒரு போஸ்ட் இருக்குது, நல்ல அந்தஸ்து இருக்கிறாரு அப்படின்பதற்காக. நான்காவது என்னங்க, இது நல்ல உபகாரமாக இருக்கிறாரு, நல்ல பரிவு காட்டுறாரு, உபகாரமாக இருக்கிறாரு. இந்த நான்கு விஷயத்துக்காக அதிகமாக என்னதுங்க ஒருத்தங்க ஒன்னொருத்தர் மீது பெரு காதல் வைக்கிறான். முதலாவது அழகுக்காக, இரண்டாவது என்னதுங்க சொத்து செல்வத்துக்காக, மூன்றாவது அந்தஸ்துக்காக, நான்காவது பிரிய பரிவுக்காக. அவங்க அதிகமாக அவங்க மீது அதிகமாக உபகாரம் செய்வாங்க. இந்த நான்கு தன்மை அல்லாஹ் இருக்குது. இந்த நான்கு தன்மை என்னது அல்லாஹ் இருக்குது. இன்னல்லாஹ இன்னல்லாஹ ஜமீ யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகான அல்லாஹ் அழக விரும்புறான், அல்லாஹ் அழகான அல்லாஹ் அழக விரும்புறான். இது மட்டும் இல்லாம இன்னல்லாஹ் கனியும் அன்துமுல் ஃபுகரா, அல்லாஹ் தான் கனி, அல்லாஹ் தான் பணக்காரன், நம்ம எல்லாம் ஏழைகள். அல்லாஹ் தான் செல்வமும் இருக்குது, அல்லாஹ்ட்ட அழகும் இருக்குது, அல்லாஹ்ட்ட அந்தஸ்தும் இருக்கு, அந்த அல்லாஹ்ட்ட அந்தஸ்தும் இருக்குது, அல்லாஹ்ட்ட உபகாரமும் இருக்குது. அல்லாஹ் நம்ம மீது இவ்வளவு உபகாரம் செஞ்சு ஒவ்வொரு நொடிக்கு அல்லாஹ் அதுல மூச்சு விடுறதுக்கு அல்லாஹ் அதுல உபகாரம் செஞ்சிருக்கானே, எவ்வளவு பெரிய உபகாரம். கண்ணு பார்ப்பதற்கு கரெக்டான இடத்துல கண்ணை பொறுத்திருக்கானே, எவ்வளவு பெரிய உபகாரம். இந்த நான்கு விஷயம் அல்லாஹ்ட்ட இருக்குது. ஆனா நான் அல்லாஹ்ட்ட அல்லாஹ் பிரியப்படுறேன்னா, ஒரு மனிதன்ட்டு இந்த நான்கு விஷயம் வச்சு நம்ம பிரியப்படுறோம். ஒரு மனிதன் அழகா இருக்கான் அப்படின்னா அவனை பிரியப்படுறோம், அவனோட செல்வம் இருந்துச்சுன்னா அவனை பிரியப்படுறோம், அவனோட அந்தஸ்து இருந்தா அவனை போய் என்னங்க ஒட்டி உராசுறோம். அவனை நம்ம அதிகமாக பரிவு காட்டுறாரு, நம்மளுக்கு அதிகமாக உபகாரம் சொன்னா நாம நாம அதிகமாக பிரிய வைக்கிறோம். ஆனா அல்லாஹ் இந்த நான்கு விஷயத்தை அல்லாஹ்ட்ட இருக்குது.
நான்கு விஷயம் அல்லாஹ்ட்டுக்கு நாம எவ்வளவு அல்லாஹ் பிரியப்பட்டிருக்கோம், நாம் எவ்வளவு அல்லாஹ் பிரியப்பட்டிருக்கோம் சிந்திச்சு பார்க்கணும். ஆஹ் அருமையான அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ்வுடைய பிரியம் நம்மின் மீது இருக்குது. நான் அல்லாஹ் பிரியப்படுறேன் அப்படின்னா அதுக்கு என்னங்க ஒரு சில அடையாளங்கள் இருக்குது. அதிகமாக நம்ம திக்ரு செய்வதன் மூலமாக என்னங்க நான் அல்லாஹ் பிரியப்படுறேன், அல்லாஹ் என்னை பிரியப்படுறான். முதலாவது அல்லாஹ் என்னை பிரியப்படுறான், அதற்காக திக்ருடைய திக்ரு செய்வதற்கு நசீபே கிடைக்குது. இரண்டாவது திக்ரு செய்வதுடைய மஜ்லிஸ்ல இருக்கிறோம். திக்ரு செய்வதுடைய மஜ்லிஸ், அதாவது யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய நினைவோடு இருக்கிறாங்களோ நல்லடியார். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ்ஸாதிகீன், ஈமான் கொண்டவர்களே நீங்க நல்லவர்களோடு இருங்க. யார் அல்லாஹ்வுடைய நினைவு, யாரை பார்த்தா அல்லாஹ்வுடைய நினைவு வருமோ அவங்களோட இருங்க அல்லாஹ் சொல்றான். இப்ப யார் நம்ம அல்லாஹ் அதிகமாக நல்ல சகவாசம் கிடைக்குதோ அப்ப அல்லாஹ் அவரை பிரியப்படுறான். மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக குர்ஆன் ஓதுவது. யார் அதிகமாக குர்ஆன் ஓதுறாங்களோ அவர் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பிரியம் அவர் மீது இருக்கு, அல்லாஹ்வுடைய பிரியம். அதற்கு அடுத்தபடியாக நான்காவதாக அதிகமாக தொழுகை, பேணுதலாக தொழுகுவது, எல்லா விதமான தொழுகை பேணுதலாக தொழுகுவது. அஞ்சாவது அல்லாஹ்வுடைய நியாமத்தை பற்றி சிந்திச்சு பார்க்கிறது, அல்லாஹ்வுடைய நியாமத்தை பற்றி சிந்திச்சு பார்க்கறது. அழகாக சொல்லுவாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய நியாமத்தை பற்றி சிந்திச்சு பார்க்கணும்னு ஒரு அழகா ஒரு ட்ரிக் என்ன அப்படின்னா, உலகத்துடைய விஷயத்துல உங்களுக்கு கீழே உங்களை பார்க்கணும், மறுமையுடைய விஷயத்துல அல்லாஹ் நம்ம மேல உள்ள பார்க்கணும், நம்மளுக்கு மேல உங்களை பார்க்கணும். நம்மளுக்கு மேல உங்களை அதிகமாக குர்ஆன் ஓதுறாங்க, ஏன்னா குர்ஆன் ஓத தெரியல, எப்படியாச்சும் நான் குர்ஆன் ஓதும். எனக்கு மேல அதிகமாக இங்க நவாஃபில்கள் தொழுகிறாங்க, நான் நவாஃபில் தொழுக முடியாது, அதிகமாக நவாஃபில் தொழுகணும். உலக ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலை எப்படி இருக்கு, அது அப்படியே மாற்றமாக இருக்குது. உலகத்துல ஒருத்தர் கார் வாங்கிட்டார் அப்படின்னா அவன் எப்படி கார் வாங்கினா, யார்கிட்ட கார் வாங்கினா, இவன் கார் வாங்கிட்டானா பள்ளி மோதினாலே கார் வாங்கிட்டாரு, அஜர் தெரியாது இன்னைக்கு ஸ்கூட்டில வந்திருக்கிறாரு, எப்படி இவர் காசு கிடைச்சது, இப்படிங்கிற சிந்தனைகள் என்னதுங்க வந்துருக்கு. ஆக அருமையான அல்லாஹ்வுடையார்களே, நம்முடைய சிந்தனைகள் எதுவாக இருக்கணும் அப்படின்னா மறுமை நோக்கி வண்ணமாக தான் இருக்கும், மறுமை நோக்கி வண்ணமாக தான் இருக்கணும். அழகாக சொல்லுவாங்க, அடியார்கள் இன்னும் அல்லாஹ் மத்தியான பிரியத்தினுடைய வித்தியாசம் என்ன அப்படின்னா, எந்த அடியான் அல்லாஹ் பிரியப்படுறானோ அவனுடைய உள்ளம் விசாலமாக இருக்கும், உள்ளம் எப்பவுமே விசாலமாக இருக்கும், நல்ல சிந்தனைகள் ஏற்படும். எந்த அடியான் மனிதனை பிரியப்படுறானோ எப்பயுமே அவன் மீது சந்தேகம் தான் வரும், எதுக்கு அங்க போறான், இதுக்கு இது இப்படி போறான், யார்கிட்ட போன் பேசுற நீ, எப்பயுமே அடியார்கள் மீது யாரு பிரியப்படுறாங்களோ சந்தேகம் ஏற்படும், உள்ளம் நெருக்கடி ஏற்படும். இரண்டாவதாக அல்லாஹ் மீது பிரிய வைக்கக்கூடிய ஒரு முகம் மிக பிரகாசமாக இருக்கும், பிரகாசமாக ஒளிமயமானதாக இருக்கும். யார் அடியார் மீது பிரிய வைக்கிறாங்களோ அவருடைய முகம் இருக்கிறது கருமையானதாக இருக்கும், உலகம் மிக சுருங்கி வண்ணமாக ஓ முகம் மலர்ச்சி இல்லாததாக இருக்கும் சொன்னாங்க. நான்காவது சொன்னாங்க அல்லாஹ் பிரியப்படக்கூடிய, மூன்றாவது சொன்னாங்க அல்லாஹ் பிரியப்படக்கூடிய பெயர் இருக்குது, அல்லாஹ் உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான், அவருடைய அந்தஸ்து உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான். யார் அடியார பிரியப்படுறாரோ அவருடைய அந்தஸ்து அல்லாஹ் வந்து குறைக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னொன்னு சொன்னா அப்படின்னா, யார் அல்லாஹ் பயப்படுறாரோ அவர் அதிகமா அல்லாஹ் பக்கம் தான் வருவார். யார் அல்லாஹ் பயப்படுறாரோ அவர் அல்லாஹ் பக்கம் அதிகமா நெருக்கமாக தான் வருவார். யார் அடியார பயப்படுறாரோ அடியார் விட்டு விரண்டு தான் ஓடுவார், அடியார் விட்டு விரண்டு தான் ஓடுவார். யார் வந்து அல்லாஹ் விரும்பினாரோ அவர் வந்து அல்லாஹ் தஆலா அவருக்காக சொல்றான், நீ என்ன விரும்பின அப்படின்னா உன்னை பத்தி நான் நினைக்கிறேன்னு எங்கிருந்தாலும் சரி, நீ எங்கிருந்தாலும் சரி, உன் ஊர்ல இருக்கிறியா, நான் ஏழாவது வானத்துல தான் இருக்கிறேன், நீ என்ன விரும்புற அப்படின்னு நானும் உன்னை நானும் உன்னை விரும்புறேன், உள்ளத்தால விரும்புறேன் நான். இதுதான் புனிதமான காதல். யார் அடியார விரும்புறாங்களோ அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நீ யாரவான்னு நினைச்சிட்டு போ, ஆனா என் கூட இருந்துரு, நீ நீ யாரவான்னு நினைச்சிட்டு போ, ஆனா என் கூட மட்டும் இரு, உடலால என் கூட இருக்கணும், நீ என் கூட எங்க என்னை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது. யார் அடியார விரும்புறாங்களோ அவருடைய நினைப்பு அவராக இருக்கும். யார் அல்லாஹ் விரும்புறாங்களோ அவர் இருக்காரு, அவர் அதிகமாக என்ன பண்ணார் அப்படின்னா, யார் அல்லாஹ் விரும்புவாரோ அவங்களை வந்து மற்றவர்கள் அதிகமாக அல்லாஹ் மற்றவர்கள் அவங்க அதிகமாக நேசிப்பாங்க. யார் அடியாரை விரும்புறாரோ அவங்களை மற்றவர்கள் அதிகமாக வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நான்காவது அவங்க சொன்னாங்க, யார் அடியாரை விரும்புறாரோ அவர் ஒரு நாள் நிச்சயமாக அவர் விட்டு நிச்சயமா பிரிஞ்சே ஆகும், பிரிஞ்சே ஆகும். யார் அல்லாஹ் பிரியப்படுறாரோ நிச்சயமாக வந்து அவர் அல்லாஹ் சந்திச்சே தீருவார். நிச்சயமாக வந்து அவர் அல்லாஹ் சந்திச்சே தீருவார். அல்லாஹ் நாளைக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல தன்னுடைய வதனத்தை அல்லாஹ் தஆலா காட்டப்படுவதாக இருக்கிறான். சூரத்துர் ரஹ்மான ஓதிய வண்ணமாக பாருங்க, அல்லாஹ்வுடைய பிரியம் இருக்குது, அதுதான் உன்னதமான பிரியமாக தான் இருக்குது, புனிதமான காதலாக தான் இருக்குது. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வுடைய பிரியத்தை ஊட்டணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நபியோடைய பிரியத்தை ஊட்டணும். நாம் இன்னைக்கு பாருங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு என்னதுங்க நம்ம என்னங்க அதிகமான சுதந்திரம் கொடுக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, நம்முடைய சொல்ல முடியாத நிகழ்வுகள், சொல்ல முடியாத கேட்க முடியாத காதுகளுக்கு கசப்பாகக்கூடிய, காது நாவுக்கு கசப்பாகக்கூடிய பல நிகழ்வுகள் ஏற்படுது. ஆஹ் அருமையான அல்லாஹ்வுடையார்களே, நாம் இன்னைக்கு பாருங்க, நாம இதை விட்டுட்டு அசலான விஷயத்தை விட்டுட்டு நம்ம பெரிய பெரிய விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். அரசியலை பத்தி பேசுறோம், அவன் அங்க அவர் அங்க போயிட்டாரு, இவர் இங்க போயிட்டாரு, இங்க இதாயிருச்சு, அங்க வந்து நாங்க அரசியலை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க வெறும் திக்ரு துவால ஈடுபட்டு கொண்டே இருங்க, நல்ல ஏவி தீமை தடுத்து கொண்டே இருங்க, நிச்சயமாக பூமியை நான் உங்களுக்கு வசப்படுத்துறேன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். பாருங்க, நம்ம அல்லாஹ்வுடைய பிரியத்தில் அதிகமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய முன்னூறு சதவீதமான பிரியம் இருந்துங்க. நான் எதை செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக செய்யணும், அல்லாஹ் பிரியப்படக்கூடிய விஷயத்தை செய்யணும். எதை செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக செய்யணும், அல்லாஹ் பிரியப்படக்கூடிய விஷயத்தை செய்யணும். இது செஞ்சா அல்லாஹ் பிரியப்படுவானா அப்படிங்கிறத செய்யணும். ஆக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய பிரியத்தை முழுமையான முறையில தந்து, நம்முடைய குடும்பத்தார்கள் முழுமையான அல்லாஹ்வுடைய பிரியத்தை தந்து, நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்வுடைய தீதாரை பார்க்கக்கூடியவர்களாக நம் அனைவரும் ஆக்கில் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.